சூப்பர் ஹெல்த்தியான ஒரு பருப்பு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? தோசையிலேருந்து சாதம் வரைக்கும் பெஸ்ட் காம்பினேஷன். நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் பருப்பு ஒரே அளவு தான் எடுக்க போகிறோம். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த ஒரு கப்பையே அளவாக வச்சுக்கோங்க. நான் 1/4 கப் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். முதல்ல இதை நம்ம கரெக்டாக கோல்டன் ரோஸ்ட்டாக ட்ரை பண்ணிடலாம். பாத்திரம் சூடேறினதும் லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா வறுத்தெடுங்க. நம்ம ஒழுங்காக வறுக்கலைன்னா நமக்கு பல்லில் ஒட்டும். சூப்பராக வறுத்தாச்சு. அதே கப்பில் துவரம்பருப்பு, இதையும் அதே கோல்டன் கலரில் வறுத்துருவோம். பாசி பருப்பை விட துவரம்பருப்பு கொஞ்சம் கூடுதல் நேரம் பிடிக்கும், கொஞ்சம் பொறுமையாக பண்ணிடுங்க. அடுத்து அதே கப்பில் பொட்டுக்கடலை, இது கொஞ்சம் சீக்கிரமே வறுபட்டுரும். ஸோ கருகிராமல் பார்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஆல்ரெடி ரோஸ்டட் தான் இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தாவே போதும். ஒரு 5 வரமிளகா வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாயோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதையும் நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சிடலாம். கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நொறுக்குனா இப்படி ஆகணும், அந்த அளவுக்கு பொரியணும். 1/2 ஸ்பூன் அளவு ஜீரகம், அதே ஸ்பூனில் மிளகு, இது சட்டுன்னு பொரிஞ்சிரும். 1 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். ஆறிச்சு. இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருவோம். பருப்பு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துலேருந்து இட்லி தோசை வரைக்கும் பெஸ்ட்டான காம்பினேஷன். ஹாஸ்டலில் படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி பொடி எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. சூடான சாதத்தில் பருப்பு பொடி சேர்த்து நெய் விட்டு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.